ஒரு முறை கங்கை, காவிரி, யமுனை உட்பட புண்ணிய நதி கன்னியர்கள் இமயமலை அடிவாரத்தில் விளையாடிக் கொண்டிருந்தனர். அப்போது வான் மார்க்கமாக சென்ற கந்தர்வன் ஒருவன் இவர்களை பார்த்து வணங்கினான். உடனே கந்தர்வன் வணங்கியது தன்னையே என்று காவிரியும் கங்கையும் விவாதம் செய்தனர். முடிவை தெரிந்து கொள்ள திருமாலை நாடினர். கங்கை என் திருப்பாதத்தில் தோன்றியவள், ஆதலால் அவளே பெரியவள். கந்தர்வனின் வணக்கம் அவளையே சாரும் என்றார். இதனால் வருந்திய காவிரி தான் கங்கையை விட மேன்மை நிலை பெற வேண்டும் என்று திருமாலை குறித்து தவம் இருந்தாள். அதனால் மகிழ்ந்த பகவான் அவள் முன் தோன்றி, எதிர்காலத்தில் நான் உன் மடியில் சயனிப்பேன், அப்போது நீ கங்கைக்கு மேற்பட்டவளாவாய் என்று அருளினார். அதன்படியே பிற்காலத்தில் காவிரியின் மத்தியில் ஒரு தீவும் சந்திர புஷ்கரணி என்ற தீர்த்தமும் அனந்த பீடமும் தோன்றின. ஆற்று நீர் சூழ மத்தியில் அமைந்துள்ள பகுதிக்கு அரங்கம் என்று பெயர். இந்த தீவு லட்சுமி கடாட்சத்துடன் திகழ்வதால் Srirangam அல்லது திருவரங்கம் என பெயர் பெற்றது.